கனடால போய் படிக்கணும், கனடால வேலை செய்யணும், இல்லை அங்கேயே செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த விஷயத்தை கண்டிப்பா இப்போ தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இப்போ ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அவங்களோட விசா ப்ராசஸிங்ல வந்து சில சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ யாரெல்லாம் அப்ளை பண்ண போறீங்களோ அவங்கெல்லாம் அதை தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்போ விசா அப்ளிகேஷனோட அந்த ப்ராசஸ் டைம் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. வெயிட் டைம் வந்து அதிகமாகிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எந்தெந்த வகையான விசாக்களுக்கெல்லாம் இது அப்ளை ஆகும், எந்தெந்த வகையான விசாக்களுக்கெல்லாம் எத்தனை மாதங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த அப்டேட்டை வந்து இப்போ May 6 அன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ May 6 இருந்து கனடால விசா அப்ளை பண்ணும்போது உங்களோட வெயிட் டைம் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் வந்து கனடால போயிட்டு படிக்கணும் அப்படின்னு விசா வந்து அப்ளை பண்ணியிருக்காரு அப்படின்னா முன்னாடி அதற்கான ப்ராசஸ் வந்து ஒரு 6 மாதங்கள் இருக்கு அப்படின்னா இப்போ அதுக்கான வெயிட் டைம் வந்து இன்க்ரீஸ் பண்ணி அது ஒரு 8 மாதங்களா மாறி இருக்கு அப்படிங்கறத சொல்றாங்க. இது May 6 இருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ உங்களோட ஸ்டடீஸை வந்து கனடால பிளான் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதற்கு ஏத்த மாதிரி இந்த வெயிட் டைம்ஸை தெரிஞ்சுக்கிட்டு முன்னாடியே அப்ளை பண்றது ஈஸியா இருக்கும் அப்படிங்கறத சொல்றாங்க. இந்த வெயிட் டைம்ஸ் வந்து எல்லா அப்ளிகேஷனுக்கும் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டா அது வந்து சரியா தெரியாது. பட் கண்டிப்பா இந்த வெயிட் டைம் வந்து கொஞ்சம் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கறத சொல்றாங்க. மேபி அப்ளிகேஷன் எவ்வளவு அப்ளிகேஷன் வருதோ அதை பொறுத்து அந்த வெயிட் டைம் வந்து இன்க்ரீஸ் பண்ணப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. முன்னாடி ஒரு சிட்டிசன்ஷிப்புக்காக 8 மாதங்கள் வந்து வெயிட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருந்துச்சு. இப்போ அதை இன்க்ரீஸ் பண்ணி 10 மாதங்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சிட்டிசன்ஷிப் சர்டிபிகேட் இது வந்து முன்னாடி 3 மாதங்களா இருந்துச்சு. இப்போ அதை இன்க்ரீஸ் பண்ணி 4 மாதங்களா மாத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பிஆர் கார்டு வந்து நீங்க அப்ளை பண்றீங்க அப்படின்னா முன்னாடி 19 நாட்கள் இருந்துச்சு. இப்போ அது வந்து 35 நாட்களா மாத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அதை ரினிவல் பண்ணணும் அப்படின்னா முன்னாடி 10 டேஸ் தான் இருந்துச்சு, இப்பவும் 10 டேஸ் தான், அதுல எந்த சேஞ்சஸுமே இல்லை அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா அப்ளிகேஷன்ல ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் மிஸ் ஆச்சு அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து வெயிட் டைம் வந்து இன்க்ரீஸ் பண்ணும் அப்படிங்கறதையும் இப்போ குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்பிரஸ் என்ட்ரிக்கு வந்து 5 மாதங்கள், நான் எக்ஸ்பிரஸ் என்ட்ரி பிஎன்பிக்கு வந்து 20 மாதங்கள் அப்படிங்கறத குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கியூபெக் ஸ்கில்டு ஒர்க்ஸ் வந்து 9 மாதங்கள் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. ஃபெடரல் செல்ஃப் எம்ப்ளாய்டு வந்து முன்னாடி 50 மாதங்கள் இருந்துச்சு, இப்போ அது 53 மாதங்களா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் அப் விசா அப்ளை பண்றவங்க வந்து முன்னாடி 40 மாதங்களா இருந்துச்சு, இப்போ ஒரு மாதம் இன்க்ரீஸ் பண்ணி 41 மாதங்களா இருக்கு. அதுக்கப்புறம் விசிட்டர் விசா இந்தியால இருந்து அப்ளை பண்றீங்க அப்படின்னா 19 டேஸ், அமெரிக்கானா 18 டேஸ், நைஜீரியானா 89 டேஸ், பாகிஸ்தான் அப்படின்னா 25 டேஸ், பிலிப்பைன்ஸ் அப்படின்னா 27 டேஸ் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி விசிட்டர் விசா எக்ஸ்டென்ஷனுக்கும் டைம் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதாவது விசிட்டர் விசா தானே, டைம் எக்ஸ்டென்ஷன் தானே, நம்ம சீக்கிரம் கிடைச்சிரும் அப்படின்னு நினைச்சு நீங்க லேட்டா பண்ணீங்க அப்படின்னா ஓவர் ஸ்டேவா மாறிடும். ஸோ அதனால அதுலயுமே சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதன்படி பார்க்கிறப்போ முன்னாடி 140 நாட்கள் இருந்துச்சு, இப்போ 163 நாட்களா வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் சூப்பர் விசான்னு சொல்றாங்க. அது வந்து 68 டேஸ்ல இருந்து 170 டேஸ் வரைக்கும் டைம் எடுத்துக்கும். இது வந்து இடத்தை பொறுத்து மாறும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வெளிநாடுகள்ல இருந்து கனடாவுக்கு படிக்க வரக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டடி பர்மிட்ஸ் இருக்கு இல்லையா, அதற்கான டைமையுமே இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அதன்படி இந்தியால பாக்குறப்போ 8 வாரங்கள், அமெரிக்கால 5 வாரங்கள், நைஜீரியால 5 வாரங்கள், பாகிஸ்தான்ல 9 வாரங்கள் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. சோ கனடால போய் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அந்த ஒர்க் பர்மிட் அந்த டைமும் வந்து எவ்வளவு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியா அப்படின்னா 18 வீக்ஸ், அமெரிக்கா அப்படின்னா 17 வீக்ஸ், நைஜீரியானா 9 வீக்ஸ், பாகிஸ்தான் அப்படின்னா 8 வீக்ஸ், பிலிப்பைன்ஸ் அப்படின்னா 7 வீக்ஸ் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. சோ இது எல்லாமே இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் தான் நடந்திருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் டைம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுவே உங்களோட டாக்குமெண்ட்ஸ்ல ஏதாவது பிழைகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த வெயிட் டைம்ஸ் வந்து இன்னுமே இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கறத சொல்றாங்க. ஸோ இந்த வெயிட் டைம்ஸை யூஸ் பண்ணி நீங்க உங்களோட ஸ்டடி பிளான்ஸை கரெக்டா பிளான் பண்ணிக்கோங்க. இல்லை அங்க போய் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா அதையும் கரெக்டா பிளான் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது மே 6th இருந்து இந்த அப்டேட் வந்து வந்திருக்கு.